நம்முடைய இந்த கலை மண்டபத்துக்குள்ளே ஒரு பெண்ணாகப்பட்டவள் புகுந்திருக்கா. சாத்திர கதவை. ஆஹா, என்னுடைய கலை மண்டபத்துக்குள்ளே
ஆமா,
ஒருவன் புகுந்து விட்டால் சைலன்ஸ்.
சத்தமிட சத்தமிட.
இதுவரைக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பெண்களை தொட்டிருக்கேன்.
ஆமா,
இவ்வளவு போல ஒரு அழகை பார்த்தது கிடையாது.
தொட்டது கிடையாது.
கதவை சாத்திரியா?
கதவு சாத்தியாச்சு.
சர்வ ஜாக்கிரதையாக அவள் வெளியே வராமல் படிக்கு காவலிடுறா.
பூட்டு போட்டு
ஐயோ ஐயா, நீங்கள் யார் ஐயா? எந்த ஊர் ஐயா? நீங்கள் யார் ஐயா? எந்த ஊர் ஐயா? உந்தன் பேர் ஐயா? ஐயோ, மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் வந்து எவ்வளவு விசித்திரமாக இருக்குது என்று ஆலயத்துள்ளே சென்று பார்க்கலாம்னு பார்த்தா யார ஒரு மூடன் என திரட்டுகின்றானே.
ஏய்,
ஐயா, காமவெறி பிடித்தவானே, காமவெறி பிடித்தவானே, கன்னியர் முகத்தை பாரா. ஐயா, காமவெறி பிடித்தவானே, கன்னியர் முகத்தை பாரா. ஏண்டா தாராவு செய்வார்? அட பாவி சண்டாளா, உனக்கு காம வெறி பிடித்து விட்டதா?
சத்தியம்
வேணாயா.
நான் யார நான் யாரு நான் கேட்கிறேன்.
ஐயோ ஐயோ,
ஏய், இந்த மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா நான் தான்.
நான் வந்து உக்காலைய சக்கத்தெல்லாம் போட்டு போய் நெரிச்சு போடுவேன் நான்.
இதவார் ஆலயத்திற்கு வந்தமா அம்மனை தரிசனம் செய்தமான்னு போகணும் இருக்கும்.
அதுக்கு ஆ
என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த கலைக்கூடத்துக்குள்ளே இருக்கும்படியான ஓவியங்களையும் சிற்பங்களையும் பார்ப்பதற்குள்ளே நுழைந்தாய் அல்லவா?
ஆ கொலை என்பது பொதுவு, ஆலை என்பது பொதுவு. ஆனா அத்தனை பொதுவுதான் தருகிற நீ ஆலயத்தில் உள்ள செல்வது தவறுகின்றாயே, செப்பி சிலையை பார்ப்பது தவறுன்றாயே, நியாயமா?
<laughs>
இருக்கிறாண்டியா?
ஒரு சிலையே ஒரு சிலையை பார்த்து கொஞ்சுவதா?
என்னடா மந்தலக்காரா, என்னடா கொய்கிறாங்க?
நம்மளுக்கு தான் தெரியும் எத்தனை மழை போடுவோன்னு.
இதுவே ஒரு சிலை. இந்த சிலை இன்னும் ஒரு சிலையை பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
பிரம்மனால் வடிக்கப்பட்ட ஒரு ஓவியம்.
ஓஹோ, ஐயோ ஐயோ.
இவள் அழகை பார்த்தாயா?
ஓஹோ,
இவள் கண்களை பார்த்தாயா?
இல்லைங்க.
அவளை வளைச்சு புடியா, அவளை விட்டா உன் தோலை உரிச்சிருவேன்.
எந்த பக்கம் வேணாலும் பிடிச்சிடலாம், விடமாட்டேன்.
ஆமா, எதுக்காக என்ன திருத்துகின்றாய்?
உன்னை எதற்காக திரத்துகிறேனா?
ஏன் திருத்துகின்றாய்?
உன்னை கட்டி அணைந்து,
என்ன
உன்னை கட்டி அணைந்து உன்னை காலிங்கனம் செய்து உன் கற்பை அழிக்க போகிறேன்.
கட்டி அணந்து காலிகளை செய்து என்ன கற்பு சூறையாடுவதற்காக வந்திருக்கின்றையா?
ஆமாம்.
நான் என்ன சொல்றேன்னா சுருக்கமா சொல்றேன். என் கழுத்துல மாங்கல்யம் தரித்தால் ஒன்ன நீ என்ன நினைக்கின்றே அது செய்யலாம்.
எப்படி அப்படி பண்ற அப்படி பண்ணிக்க.
நான் எப்படியோட பண்றேன், நம்ம காரி காரி கிடப்பான். ஆமாண்டா, அவன் அம்மா போய் போய் சொல்றான் பாரு மத்தலக்காரன்.
மாங்கல்யம் எங்களுக்கு பிடிக்காத வார்த்தை.
உட்கார் உட்கார் உட்கார், எல்லாம் உட்காரு.
மாங்கல்யம் என்பது எங்களுக்கு பிடிக்காத வார்த்தை.
சைலண்ட்.
இதுவரையில் எத்தனை
நான் என்னன்றனா, இதுவரைக்கும் எந்த ஆடவர் முகத்தை நான் பார்த்தது கிடையாது.
உண்மையாக பத்தினி நீ?
உண்மையாக நிச்சயமாக சத்தியமாக ஒருவர் முகத்தை நான் பார்த்தது கிடையாது. நிச்சயமாக நான் பத்தினி தான்.
ஏண்டா கணக்கா?
ஐயா
இதுவரையில் நான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பெண்களை கற்பழிச்சிருக்கேன்.
ஆமாம்.
ஆனா எவளுக்கும் தாலி கட்டது கிடையாது.
ஆ ஆமா.
என்ன தாலி கட்டாமலே அவளுடைய விருப்பம் இல்லாமலே அவளை சேர்ந்திருக்கேன்.
ஆ ஆமா.
ஆனால் இவள் எனக்கு தாலி கட்டினால்தான் நான் உன்னோடு சேர்வேன், உன் விருப்பத்துக்கு இணங்குவன் சொல்றாளே, நல்லா இருக்கின்ற.
ஆ ஆ ஆ தாலி என்றால் என்ன? இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது.
தாலி என்றால் உனக்கு உனக்கு தொடப்ப கட்ட
இதுவரையில் நமக்கு புரியாத ஒரு வார்த்தையா இருக்கிற தாலி என்றால் என்ன உனக்கு தெரியுமாடா?
ஆ எத்தனை தாலி அறுத்துட்டு போனாங்க, ஆனா தாலின்னே தெரியாது.
தாலி அறுத்த பசங்களா எத்தனை தாலி அறுத்துற போறோம்? எந்த மந்தால என்ன தரான் பாரு. மந்தால இருந்து வர்றது, எந்த மந்தால இருந்து தரான் பாரு.
ஏய், உண்மையாகவா சொல்கிறாய்?
ஆ
நான் என்ன சொல்றேன், இது வரைக்கும் ஒரு ஆடவர் முகத்தை நான் பார்த்தது கிடையாது. நான் உமக்கு வேண்டுமானால் என் கழுத்துல மாங்கால் திருமணம் செய்யுங்க, நான் உனக்கு சம்மதம் பண்றேன்.
அப்போ உன் கழுத்திலே நான் தாலி கட்டினால் என் விருப்பத்துக்கு இணங்குவேன்.
ஆமா,
உனக்கு யாராவது உறவினர் இருக்காங்களா இல்லையா?
எனக்கா தாய் தந்தை இருக்கின்றார்.
ஆ, கொண்டு வாங்க. இருக்கா உங்க அப்பா உங்க அம்மா?
ஓயப்பா
எக்கோ.
சந்திரன் சாத்தல அங்க காது கேட்காது, கிட்ட வந்து உட்காருங்க.
அப்பா அம்மா, நான் ஒரு ஆடவரை பார்த்து விட்டேன்.
மழை விட்டு போச்சு, வாங்கங்க.
திருமதிக்கு சம்மதித்து விட்டேன்.
ஓ ஆ சம்மதம், மேல் குறை கிடையாது.
அந்த ஆடவர் வந்து இருக்கின்றார். திருமணம் செய்யலாமா? ஆ, அதேதான். இவங்க தான் எங்க அப்பா அம்மா.
வர வேண்டும் வர வேண்டும்.
இவர்தான் இவர்தான் உன் மருமகன்.
வணக்கம் மாமா.
இவர் தான் உங்க மா மாமியார்.
ஆமா ஆமா, மருமகன் இப்படித்தான் இருக்கணும்.
மாமியாரும் விட மாட்டாரு பழகுது. எம்மா கொஞ்சம் விட மாட்டோம் பாருங்க. ஆள் எப்படி
சரி சரி, எங்க மகாராஜா சும்மாவா கண்ணு ஊட்டி விட மாட்டாரு, பசு விட மாட்டாரு.
ஏய் ஏய் இரு, உங்க மாமியார் நல்லா இருக்குல்ல?
விருப்பம் நாங்கள் ஆகும்.
மாமியார் நல்லா இருக்குதா? நான் என்னன்றேன்னா, இவங்க தான் எங்க அப்பா அம்மா. உனக்கு மாமியா மாமனார்.
ஐயா இங்க வாங்க, ஒண்ணும் பயப்படாதீங்க. அது என்னுடைய குணம், உஷ்ண குணம்.
வாங்க செவிட்டு மகாராஜா.
இந்த தென்மதுரை ஆண்டு ஒருபடியான இந்த நாட்டுக்கு அரசன் என்னுடைய பெயர் சுந்தர பாண்டியன்.
சரி,
சரி சரி
உன்னுடைய மகளை நான் நேசிக்கிறேன். எனக்கு பெண் கொடுப்பதற்கு உனக்கு சம்மதமா இல்லையா?
ஒரு நாட்டரசனி
ஆமாம்.
சரி
பெருத்த நாடு. நான் என்ன சொல்ல போறேன்?
அப்படியா?
சரி
சீக்கிரம் தாலி இருந்தா
ஆகட்டும்.
சரி சரி.
டேய், அவனு கூப்பிடு, இவனு கூப்பிடு.
எவ்வளவு
டேய், இவனு கூப்பிடு, அவனு கூப்பிடு.
எங்க ஒரு தேங்காய் காணா, ஒரு கல்பத்தை காணா.
ஆ, நாட்டாளு கூப்பிடு, கீட்டாளு கூப்பிடு.
நாட்டார் கூப்பிட்டு கேட்டார்
ஐயா
தழுப்பு
எல்லாம் எல்லாம் வாங்க, பங்காளி எல்லாம் வாங்க, எல்லாம் எல்லாமே.
தாலி என்ன பங்காளி எங்க
பங்காளி என்ன இங்க மாவு கரைக்கு போறாங்க?
ஏங்க இருங்க, பங்காளி எல்லாம் வந்து பங்காளி எல்லாம் வந்து வருஷம் வைப்பாங்க.
இங்க யாரா சேர்த்து போட்டு மாவு கரைக்கு போறோம் பங்காளிடா?
வரவங்க எல்லாம் மீச சரிச்சிட்டு வாங்க.
மீசையை சேர்த்துட்டு வரேன்னா அப்படின்னா தலை கட்டிக்க போறோம்.
பாவாடையில
மீசை எடுத்துட்டு
இல்லைங்க, மீசை எடுத்துட்டு சுத்த பத்தமா வாங்கன்னு சொல்றேன்.
பாவாடை ஓடு கைத ஓடு கைத
திருமணம் செய்தான் சுந்தர பாண்டியன். திருமணம் செய்தால் யாரு? தேங்காய் எங்க தரிசனம் எங்க? என்ன தர இது? திருமணம் செய்தாரே ஒரு மணி ஆகாதே. திருமணம் கோவிந்தா கோவிந்தா.
கை தட்டு, எல்லாம் தோற கை தட்டு.
ஓம் சுக்லா வந்தவன்.
ஏய் கணக்கா, இதுவரைக்கும் நான் ஒருத்தைக்கும் தாலி கட்டது கிடையாது.
ஆமாங்க.
இவள் பிடிவாதத்தினால், இவள் மேலிருந்த ஒரு மோகத்தினால் இவளுக்கு தாலி கட்டிட்டேன்.
ஆ ஆ ஆணில மாட்டம் விடு.
என்ன சரி, நமக்கும் துணி துவைச்சு போடுறதுக்கு,
ஆ மயிறு பிடிக்காத, வலிக்குது.
சமைச்சு வைப்பதற்கு எவ்வளவு ஒரு நாளைக்கு கிடைக்கல.
ஆ
சரி,
ஆமா, இங்க வராத, நான் ஆம்பளை நானு.
நீ ஆம்பளை நீ
ஆ இல்ல,
அதற்கு தான் கழுத்துல தாலி கட்டிருக்கேன்.
ஆமா, எப்ப எப்ப நம்ம இஷ்டம்தான்.
சரி மாமா, உங்க வேலை முடிஞ்சு விட்டது, போய் கசம் பண்ணுங்கள்.
மருமகனே, உங்க மாமியா எப்ப
போய் கத்து.
மவளை வந்து ஜாக்கிரதையாகி பார்த்துக்கணும்.
உன் மகளை நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஓகே ஓகே.
இருந்தாலும் ஒரு குறைபாடு வரக்கூடாது.
மாமியார்,
போட அதிகம் பேசாத.
எட்டுன்னு பேசுங்க. ஆ, ஒன்னே ஒன்று க கரும்பாட்டம் வளர்த்து வச்சு கொடுக்குறேன்.
உன் மகளை நான் கண்கலங்காமல் பார்த்துக் கொள்கிறேன், சென்று வாருங்கள்.
ஆ சென்று வரட்டுமா?
ஆ
ஆ போயிட்டு வாடி, போடி மாத்தா. டாட்டா டாட்டா காட்டா.
போகலாமா?
ஆ போய்.
ஓய் ஆமா, ஏமா
எங்கம்மா போற? மரும ஓமால் தான் மோகத்துல இருக்கிறாரு.
வேணாம் அம்மா.
கொஞ்ச நேரம் இரு அம்மா.
என்னுடைய அரண்மனைக்கு போகலாமா?
ஆ போல வாங்க.
இந்த மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்திலிருந்து
வாங்க
ஆமா.
என்னுடைய ஆலய என்னுடைய வீடு வெகு தூரத்தில் இருக்கிறது.
ஆ
வாங்க வாங்க.
அடி வாரும் பெண்ணே, வாரும் போகலாம்.
என் பொட்டனே
வருமா
அதில் போய் மாத்துறேன்.
வாரும் பெண்ணே, வாரும் போ. வீட்டுக்கு வந்து விட்டோம்.
அரண்மனை வந்து விட்டோம்.
ஆ கிழக்கா
ஆ ஐயா வீட்டுக்கு வந்தாச்சு, வீட்டு வேலை செய்யணும்.
போயிட்டு வாயர் படியிலே கேட்ட சாத்திரி வெளியே காவலிடுறான்.
ஆ ஆ கேட்டு முன்ன சாத்துறேன் நான். அதான் எனக்கு வேலையே, மாமா வேலை பார்க்கறது. என்ன வேலை எனக்கு?
சரி,
அவன் கூட இருந்தாவே டெய்லி இதே வேலை தான் எனக்கு.
என்ன கைகள்லாம் முறுக்குறீங்க?
ஆ
அடி வராய் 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 மானே, அடி வந்து முத்தம் தந்திடுவாய்.
மென்டல் ஆவறான்.
வாராய் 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 மானே, அடி வந்து முத்தம் தந்திடுவாய்.
ஐயா கணக்கு எனக்கு கொஞ்சம் கூடருடா.
என்ன? ஓ ஏன் என்னைக்கு சனப்படுத்தலான்னு பார்க்கறதுக்கா?
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாள் உன் மூக்கு கூடுறா.
ஆ ஆ என் மூக்கு கொடுத்தா என் உன் மூக்கு சளி பிடிச்சிச்சா?
இல்லடா, இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு மூக்கு கூடுறா.
ஆ சொம்பு எடுத்துட்டு வந்து கீழே சீன்ற.
அதுக்கு இல்லடா.
கணக்கா என்னடாங்க என் பொண்டாட்டிட்ட உனக்கு பேச்சு?
இருங்க, நீங்க வேற ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க?
ஏங்க நான் என்னன்றேன், இருடா.
பாலும் பழமும் எடுத்துட்டு வந்து
நான் யாரு?
தானியம்.
கிணத்து தண்ணி போகுது, ஆத்து தண்ணி வச்சுட்டு போயிட்டு போகுது.
ஆமா பின்ன
பூஜை முடிவதற்கு கொஞ்சம் நாளைக்கு இருக்கின்றது.
ஆ
ஏய்,
பூஜை முடிஞ்ச உடனே அப்புறம்
ஆ நம்ம கிணத்து தண்ணி எப்போ வேணா மண்ணு குடிச்சிடலாம்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ என்ன சொன்ன?
கல்யாணம் பண்ணா
எனக்கு தாலி கட்டினால் நான் உனக்கு மனைவியானால் உனக்கு சம்மதப்படுகிறேன், இன்ப சுகம் கொடுக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
உனக்கு நான் தாலி கட்டிட்டேன், அப்புறம் என்ன சம்மதம், என்ன
இல்லைங்க,
கேட்டை சாத்தி விட்டு
தாமதம்?
நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் நான் பூஜை செய்வேன்னு வேண்டி இருக்கிறேன் அந்த சிவனை கோரி. அந்த பூஜை முடிட்டு நம்ம சந்தோஷமா இருப்போம்.
அந்த சிவனுடைய மனைவி அந்த மதுரை மீனாட்சி அம்மனே என்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறான். நான் நினைச்சா கோயிலை இடிப்பேன், நான் நினைச்சா பூட்டுவேன்.
பின்ன ஆ ஆமா.
என்ன அப்பேற்பட்ட அவன் பொண்டாட்டி என்கிட்ட இருக்கும்போது நீ என்னடி
ஆ ஆ
இல்லைங்க,
அந்த சாண்டி பரம அவனை குறிச்சு பூஜை பண்ண போறன்ற?
அதானே அவன் ஒரு ஆளா?
அவன்லாம் ஒரு கடவுளா?
நான் என்ன சொல்றேன், பூஜை முடிட்டு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம்.
எவன் கடவுளை திட்டுறானோ அவன் சீக்கிரமா போய் சேர வேண்டிய இடத்துக்கு போறான்.
ஒரு
நம்மளுக்குன்னா இல்லைங்க, அவர்லாம் ஒரு ஆளா நம்மளுக்கு?
என்னடா முணர்ற?
நம்ம எப்படியாப்பட்ட ஆளு? நம்ம ஒரு குடும்பத்தை கெடுக்க மாட்டோம்.
ஒரு ரொம்ப
எங்க ஒரு முத்தம் தாங்க.
உம்மாவா? பிள்ளைங்க.
ஓர ஓராயிரம் முத்தம் தரேன்.
பீஸ் கொடு.
ஏன்னா தீர்க்கப்பட்டுடும். இந்த சிவனை கோரி பூஜை முடிந்திருப்பாடு ஓராயிரம் முத்தம் கேளு, நான் தரேன்.
சரி, இப்போ ஒரு பிளைன் பீஸ் கொடு.
தரேன் நம்பிக்கை வாயா. உடம்பும் போட முடியாது முடியாது.
அப்ப முடியாது. அந்த பூஜை முடிவதற்கு இன்னும்
கொஞ்ச நாளைக்கு இருக்கின்றது. பூஜை முடிந்த உடனே நம்ம செஞ்சுக்கலாம்.
நம்ம பூஜைன்னு தெரிஞ்ச உடனே அமுஞ்சு போச்சுங்க. அதுவும்
ஒரே ஒரு முத்தம் மட்டும் கூட நான் போறேன்.
ஐயோ, சின்ன முத்த பக்கம் தரக்கூடாதுங்க.
ஐயா
நான் முத முதல்ல பாண்டியனா இருந்தா இந்நேரம் அவன் கருப்ப சூறையாடிப்பேன். தொட்டு தாலி கட்டிட்டுமே எதுவா இருந்தாலும் சந்தோஷமாக செய்ய வேண்டும்.
தாலி அறுத்துட்டுமா?
தாலி யார் யார் தாலி யார் யாருக்கு மனைவி ஆகிவிட்டாள் என்று பார்க்கிறேன்.
தாலியா இருக்கிறதுலே இருக்குது, தாலியா இருக்கிறதுலே இருக்கு.
இதுவரையில் இத்தனை பெண்களை வழி கட்டாயமாக கற்பழித்திருக்கோம்.
சூறையாடி இருக்கிறோம்.
சரி போகட்டும்.
அந்த கேள்வி கருப்பு சூறையாடுமா?
கேள்வி கருப்பு சூறையாடுறா. டேய் போகட்டும் போட.
ஆ
என்ன மூன்று தினங்கள் தானே,
ஆமா,
அப்புறம் முடிந்த உடனே ஓராயிரம் முத்தங்கள் தரேன்.
அதற்குள்ள பூஜை முடிஞ்சிடுமல்ல?
மூன்று தினம் கட்டி போட்டு வைக்க வேண்டும்.
சரி அரண்மனை போ.
இந்த இது எடுத்துட்டு போறான்.
ஒன்னு நம்பலம் பாருங்க. உக்கால கதவை சாத்துறானா? நீ கதவு லேசா திறந்து விட்டு விட்டதுனால தான் நான் வெளியே ஓடியான்ட்டான்.
நாய் வருது, நான் என்ன பண்றது?
கோயில் உள்ளாடா நாய் வந்து. டேய், அவள் என்னை எவ்வளவு வேதனைப்படுத்துகிறாள். தாலி கட்ட சொல்லிட்டு இப்ப தாலி கட்டிட்டு நான் எப்படி தவிக்கிறேன்? சோத்தை போட்டு வச்சுட்டு குழம்பு ஊத்தல என்னடா அர்த்தம்?
குழம்பு ஊத்தெல்லாம் கஞ்சி குடிச்சிட்டு போக வேண்டியதான்.
சரி போகட்டும்.
ஆ சரி பார்ப்போம்.
மூன்று தினங்கள் தானே, இந்த மூணு நாளுக்கு என்ன பண்றது?
மூணு நாளைக்கா? மூணு நாளைக்கு எங்கன்னா முட்டி சாவு.
எட்ரா ராத்த உர்ரா நகர்வலம்
ரசத்தை பூட்டுறா. ஆ ரசத்தை பூட்டிடுறா.
ரசத்தை போட்டு.
ரசத்தை
டேய், இந்த வீதியில வேற ஒரு பெண்ணு வராதா புடுவாள்.
வந்துருவா.
அவளிடத்தில் சென்று இன்ப சுகம் காமிக்கிறான்.
ஆ அது வரைக்கும் ஆ
இதை எப்படியாக இந்த தென்மதுரையில் ஒரு பகுதியாக விளங்கி வரும்படியான கோபுர தீபையில் வாழ்ந்து வரும்படியான காந்தார தாசி தற்பார்.
விலை வர முடியானா? ஆ காந்தார தாசி தர்பா.
காசு வராமல காசு போவாங்களா?
ஐயா.